ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை வரக்கூடிய பலனை தானுங்க துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் இருக்க தானே செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. சனி பகவான் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய யோகக்காரகர், ரெண்டாவது தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராவது பாவக லாபஸ்தானத்தில் வக்கரத்தில் இருந்தாலும் பதினோராவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சனி பகவானுக்கு சாரமும் கொடுத்து சனி பகவானை பார்க்கவும் செய்கிறாரு. இந்த சனி பகவான் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகக்காரகர். அப்போ குரு பகவானுடைய பார்வை குரு பகவானுடைய சாரத்தில் இருந்து உங்கள் ராசியும் பார்க்கிறாரு, உங்கள் ராசிநாதனையும் பார்க்கிறாரு. முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் நீங்க போகுது இந்த வாரத்தில். ஐயா, நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் வேண்டாம், ஒரு மாதம் வேணாம், ஒரு வாரம் வேண்டாம், ஒரு நிமிஷம் போதும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லா தகுதி இருந்து இருக்கிற இடத்துலையே நான் இருக்கிறேனேன்ற ஆதங்கம் இருக்குதான். இது உங்களுக்கான நேரம். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லை, படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லை, பகுத்தறிவு திறமை இருக்குது, வெளிப்படுத்த முடியலையன்ற ஆதங்கத்தில் நான் இருக்கிறேன்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டால் மிகப்பெரிய ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் ஆயிரம் பேர் வேலை செய்கிற நிறுவனம், பத்தாயிரம் பேர் வேலை செய்கிற நிறுவனம், ஒரு லட்சம் பேர் வேலை செய்கிற நிறுவனம், அந்த நிறுவனத்தாருக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்ததுனால தான் அவங்களால சாதிக்க முடிஞ்சது. இன்றைக்கி சாதித்தவங்க எல்லாருக்கும் தான் இந்த பிரபஞ்சம் கொடுத்த வாய்ப்பு தான் சாதிக்க முடிஞ்சது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் தான் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உங்களை உங்களை வந்து மிகைப்படுத்தி சொல்கிறதுக்காக, உசுப்பேத்துறதுக்காக நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி கூட நினச்சிக்கோங்க. ஆனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அதன் பிறகு சொல்லுங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க.
ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக அமைப்பு சாதகமாக இருக்கிறதுனாலையும், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் தானே. ரிஷபராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தனஸ்தானாதிபதி யாரு? புதன். அப்போ தனஸ்தானாதிபதி புதனுடைய ஆதிக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறார். இந்த தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, படிப்பு ஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி புதன் தான் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு. அந்த புதன் ரிஷபராசிக்கு ஏழாவது பாவகத்தில் திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடன் சேர்ந்து குரு ப குரு பகவானுடைய பார்வை வாங்கி உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அப்போது குடும்பஸ்தானாதிபதியும் திருமணஸ்தானாதிபதியும் சேர்றது சிறப்பு. குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் திருமணஸ்தானத்தில் திருமணஸ்தானாதிபதியோட சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கி உங்கள் ராசியை பார்க்கிறார். பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு, உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம், பணப்பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுவிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம், நிம்மதி சந்தோஷம் உருவாகிறதுக்கு உண்டான நேரம் இந்த நேரம். சார் நீங்கள் ஆதாரம் இல்லாமல் சொல்கிறீங்களே, ஏங்க தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருங்க? குரு தானே. தனஸ்தானாதிபதி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு யாரு? புதன் தானே. தனஸ்தானாதிபதி தனகாரகனுடைய பார்வை வாங்கி, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் தன தனகாரகன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை வாங்கி, தொழில்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய சாரம் அனுசம் நட்சத்திரம் நாலாவது பாதம் இருநூத்தி பதினெட்டு டிகிரியில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். புதனுக்கு குருவும் நட்பு, சனியும் நட்பு. சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்காரு, குருவுடைய பார்வையில் புதன் இருக்காரு, உங்கள் ராசியை பார்க்கிறார். இதனால் நூறு சதவீதம் மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். திருமணத்தில் இருக்கிற தடைகள் இந்த நாளில், இந்த நேரத்தில், இந்த இந்த ஒரு வாரத்தில் விலகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக பலவிதமான சங்கடம் இருக்குதுங்க. இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா அந்த சங்கடங்களும் இந்த தருணத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க. முப்பது பிள்ளைங்களும் மொதல் மதிப்பெண் எடுக்கணுன்ற எண்ணத்தில் தான் படிப்பாங்க. அதில் ஒத்த பிள்ளை தான் மொத ம மதிப்பெண் எடுக்குது. முப்பது பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம், ஒரே மாதிரியான அமைப்பு கொடுத்தாலும் முயற்சி மட்டும் இருந்தால் போதாதுங்க. முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லுவீங்க, நான் பத்து வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இருபது வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், கஷ்டத்தை தவிர நான் வேறு எது வேறு எதையும் அனுபவிக்கலை.
இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு செகண்ட் போதும் உங்களை மேலே தூக்கி விடுறதுக்கு. அந்த நேரமாக இது இருக்காதுன்னு என்ன நிச்சயம் இல்லையா? நிச்சயமாக சொல்கிறேனுங்க, சுபகிரகங்களுடைய அமைப்பு இந்த வாரத்தில் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் யார் வேணாலும் கேட்டு பாருங்கள். நான் சொன்னதில் தப்பு அப்படின்ட்டு யாராவது ஒருத்தர் சொன்னீங்கன்னா நான் வாழ்நாள் முழுவதும் ஜோசியமே பார்க்கல. நான் சொன்னதில் எந்த அளவுக்கு உண்மைத்துவம் இருக்குதுன்றது உங்களுடைய ஜோதிடர்கிட்ட இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி அதன் பிறகு நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாரத்தில் இந்த தம்பி சொன்னது சரிதான் அப்படின்ட்டு கட்டாயம் அவர் சொல்லுவார். ரிஷபராசி நண்பர்கள் இதை பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குதுன்னு தெரியணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, பார்த்து தரணுங்க. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.